Hey guys, welcome to my channel. இலங்கையில் பார்த்தீங்க சொன்னால் மீண்டும் புதிய வாகனங்கள் இறக்குமதி ஆகி கொண்டிருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்க சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, அதாவது இப்போ தான் புதுசாக வருஷம் பிறந்திருக்குது. இந்த வருஷம் ரெண்டாம் மாதம் பிப்ரவரி மாதத்துலேருந்து தனியாருக்கு தேவையான வாகனங்கள் இறக்குமதி செய்ய தொடங்க போகிறாங்க. அப்படின்னு சொன்னால் நீங்களும் உங்களுக்கு தேவையான பர்சனலாக உங்களுக்கு தேவையான வெஹிக்கிளை நீங்கள் எடுக்கலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசு நிறுவனங்கள் மற்றும் இந்த சுற்றுலாத்துறைக்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டோ லங்கா நிறுவனத்தால் டொயோட்டோ கேடிஹெச் வேன் மற்றும் டொயோட்டோ கோஸ்டர் பஸ் எல்லாமே இறக்குமதி செஞ்சு அது ஆல்ரெடி ஒரு பக்கமாக அது போய்கொண்டிருக்குது. தனியார் எங்களுக்கு தேவையான வாகனங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாம் மாதம் இறக்குமதி ஆகும் என்று நான் ஆல்ரெடி வீடியோன்னு சொல்லியிருக்கிறேன். அது கன்ஃபார்மான நியூஸ் எல்லாருக்குமே தெரியும். அதுபோல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஆட்டோ இறக்குமதி எப்போன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வருடம், அதாவது கரெக்டான நாள் இன்னும் சொல்லப்படையில், இந்த வருடத்துக்குள்ளே கட்டாயம் இலங்கையில் மீண்டும் ஆட்டோ இறக்குமதி செய்வாங்க. ஆட்டோ நீங்கள் திருப்ப நீங்கள் பழைய மாதிரி நீங்கள் ஆட்டோக்கள் உங்களுக்கு தேவையான ஆட்டோக்கள் பிராண்ட் நியூவாக நீங்கள் எடுக்கலாம் என்று சொல்லியிருக்காங்க. அப்படி ஆட்டோ விலைக்கு வந்துன்னு சொன்னால் என்ன விலைக்கு ஆட்டோ வரும் என்று சொல்லிட்டா எல்லாருடைய எதிர்பார்ப்பும். சில பேர் சொல்கிறாங்க இப்படி இருக்கும், சில பேர் சொல்கிறாங்க அப்படி இருக்கும் எல்லாம் சொல்கிறாங்க. எஸ், நான் ஒரு எஸ்டிமேட்டடான ப்ரைஸ் சொல்கிறேன். அதாவது இது நம்ப தகுந்த வட்டாரங்கள்லேருந்து வந்த தகவலால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இலங்கையில் மீண்டும் உங்களுக்கு பிராண்ட் நியூவாக ஆட்டோ நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் நியூவாக எடுக்குன்னு சொன்னால் உங்களுக்கு குறைஞ்சது பதினஞ்சு லட்சத்துலேருந்து இருபது லட்சத்துக்குள்ளே உங்களுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி தான் வாகனங்கள், அதுவும் ஆட்டோக்கள் உங்களுக்கு விற்பனைக்கு வரும். பிராண்ட் நியூவாக பதினஞ்சுலேருந்து இருபது லட்சத்துக்குள்ளே உங்களுக்கு பிராண்ட் நியூவாக எடுக்கலாம். ஆனால் உடனே உங்களுக்கு லீசிங் வசதியெல்லாம் செய்திருவாங்கன்னு சொன்னால் அப்படியான கட்டத்தில் இப்போ வாகனங்கள் இறக்குமதி ஆக தொடங்கியிருக்கேன்னு சொன்னால் இவ்வளோ அமௌண்ட் கொடுத்து ரெடி கேஷ் கொடுத்து எடுக்க யாருமே முன் வர மாட்டாங்க. சில பேர் முன் வருவாங்க. அப்படி இல்லாமல் உங்களுக்கு லீசிங் வசதி உடனே செய்தார மாதிரியான நிறுவனங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. வாகனம் வந்த உடனே உங்களுக்கு முப்பது வீதம் நீங்கள் கட்டினா போதும், அல்ல இருபது வீதம் கட்டினா போதும், அல்ல நாற்பது வீதம் கட்டினா போதும். நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக கொடுத்துட்டு உடனடியாக உங்களுக்கான Brand New வெஹிக்கிளை நீங்கள் எடுத்துக்கொண்டு போகலாம். இது எல்லாருக்கும் யாருக்கு ஒரு பெரிய இழப்புன்னு பார்த்தீங்க சொன்னால் இந்த பழைய வாகனங்களை வச்சு ஒரு அநியாய விலைக்கு விற்பனை செய்கிறவங்க அவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு அடியாக இருக்கும். அவங்களும் சொல்கிற ஒரே அட்வைஸ், முடிஞ்ச வரையும் உங்கள்கிட்ட இருக்கிற வாகனங்களை விற்க பாருங்கள். இல்லை ப்ரோ இத்தனை வருஷமாக சொல்லி கொண்டா இருக்கிறாங்க நடக்கலைன்னு வச்சிங்கன்னு சொன்னால் நடக்குதானே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பார்த்தீங்கன்னா உண்மையாகவே வாகனங்களோட விலை இப்போ டொயோட்டோ ஹையஸ்ட் கேடிஜெலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமார் பத்துலேருந்து முப்பது லட்சம் வரையும் இப்போ வாகனங்கள் ப்ரைஸ் டவுன் ஆச்சு. கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் சடனாக ப்ரைஸ் குறைஞ்சு கொண்டே போகுது. அதுபோல் பைக்கிலும் ப்ரைஸ் குறைஞ்சுன்னு வருது. அப்படி இருக்கும்போது நீங்கள் பிடிவாதமாக இந்த ப்ரைஸ் தான் கொடுப்பணும் இருந்தீங்கன்னு சொன்னால் கஷ்டம். இருக்கிற வரையும் உங்களுக்கு தேவையான அமௌண்ட் வந்தால் காணும்னு நினச்சிட்டு பழைய வாகனங்களை விற்றுருங்க, புது வாகனம் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் கட்டாயம் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எல்லா விதமான வாகனங்களும் இலங்கையில் இறக்குமதி ஆயிரும். பிராண்ட் நியூவாக எடுக்க காத்திருக்கிறவங்களுக்கு சீரியஸ்லி ஒரு நல்ல ஒரு வருஷமாக இருக்க போகுது.